பொள்ளாச்சி கள்ளச்சந்தையில் 1382 வெளிமாநில மது பாட்டில்கள் பறிமுதல், 9 பேர் கைது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி 57 பேர் உயிரிழந்தனர். இதையடுத்து தமிழகம் முழுவதும் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் தீவிர சோதனை நடத்தி வருகின்றனர். kovai மாவட்டம் பொள்ளாச்சி கேரளா மாநில எல்லை அருகில் அமைந்திருப்பதால் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் தீவிர வாகன சோதனையில் கடந்த 2 நாட்களாக ஈடுபட்டு வந்தனர். கடந்த 22ஆம் தேதி ஆர் பொன்னாபுரம் பிரிவில் சரக்கு வாகனத்தில் கடத்தி வரப்பட்ட 822 வெளிமாநில மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மேலும் கடத்தலில் ஈடுபட்ட செந்தில்குமார், விக்னேஷ் பிரபு, ஆனந்த்குமார் ஆகியோரை கைது செய்து அவர்களிடம் விசாரணை நடத்தி வந்தனர். முதற்கட்ட விசாரணையில் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து வெளிமாநில மது பாட்டில்களை கடத்தி வந்து பொள்ளாச்சியில் கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து வந்ததும் இதில் பல பேருக்கு தொடர்பு இருப்பதும் தெரியவந்தது. விசாரணையை தீவிரப்படுத்திய மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் பொள்ளாச்சி ராம்நகர் பகுதியில் பதுக்கி வைத்திருந்த 500 வெளிமாநில மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். மது பாட்டில்களை கள்ளச்சந்தையில் விற்பனை செய்து வந்த விஜய், முருகன், முத்துப்பாண்டி, கார்த்தி, முகமது யாசிப், சிவா உள்ளிட்ட 9 பேரையும் கைது செய்து அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் பொள்ளாச்சி நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் ஒன்றில் ஆஜர்படுத்தினர். கைது செய்யப்பட்ட 9 பேரையும் 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதன் பேரில் அவர்களை நீதிமன்ற காவலுக்கு அழைத்து சென்றனர்.